தாசில்தார் முருகன், நீதிபதி அருணகிரிநாதன். நான் போய் தாசில்தார் முருகன்ட்ட கொடுக்குறேன், ஐயா என் வாழ்க்கை மேடும் பள்ளமா இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் மண்ணை போட்டு நொப்பு, தினமும் விழுக முடியல. பாப்பார், ஃபார்ம் எடுத்து பார்ப்பார். ஃபார்முக்கு பின்னாடி செய்த குற்றங்களுடைய பட்டியல் 2 லாரி இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி வீசிடுவார். இப்போ நம்ம போய் நீதிபதி அருணகிரிநாதர்கிட்ட வைக்கிறோம். அருணகிரிநாதர்கிட்ட வச்சதுக்கப்புறம் அங்கிருந்து அருணகிரிநாதர் முருகன்கிட்ட சொல்றார், சாமி அவனுக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. அவர் இதெல்லாம் பண்றதில்லை, ஆர்டர் போடுறதில்லை, கேட்கிறார். கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும், சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும், தகமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேண்டும் நெய்த்த வடிவேடா. உதவி பண்ணுங்கன்னு அருணகிரிநாதர் கேட்டார். தந்தோம். அதனால்.